சப்ஸ்கிரைப் பண்ண சிகப்பு கலர் பட்டனை அழுத்துங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. மந்த் ஆஃபர் டீட்டெயில்ஸ், நம்மளோட டீலர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம்.
Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பூக்களின் பிரியர்களுக்காக ஒரு அழகு பூ. இந்த அழகு பூ பற்றி நம்ம நிறைய போட்டுட்ருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூவும் எப்படி வளருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செலோசியா அப்படிங்கக்கூடிய ஒரு அழகு பூ. இந்த பூ வந்து நல்ல கொத்து கொத்தாக வரக்கூடியது. இந்த நம்ம கோழி கொண்டை சொல்லுவோம் இல்லைங்களா, அதனுடைய ஒரு இன்னொரு வெரைட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது பாருங்க, இது எப்பயுமே நான் வந்து எந்த பூ போடுறனோ அது நல்லா அடையாளம் தெரியணும் அப்படிங்கறக்காக அந்த பேக்கெட்டை உள்ளேயே சொருகி வச்சிருவேன். இப்போ இந்த செலோசியா வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்க. இது நம்ம ரொம்ப குட்டி பேக்கில் தான் வச்சுருக்கோம், ரொம்ப ஒன்பதுக்கு ஒன்பது பேகு. அந்த பேக்கில் தான் நான் இந்த பூ வெரைட்டி வச்சுருக்கேன். எவ்வளோ நல்லா கொத்து கொத்தாக வந்திருக்கு பாருங்க. காம்பவுண்ட் சவர் மேலே பூச்செடி வைக்கிறதுக்கு என்ன பூச்செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த செலோசியா நம்ம தேர்ந்தெடுத்து வைக்கலாங்க. இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டி போலவே இதில் விதைகள் உற்பத்தி ஆகுது. திரும்பவும் அந்த விதைகளை சேகரித்து நம்ம போட்டுக்க முடியும். ரொம்ப நல்லா வளரக்கூடியது. இதில் பெருசான பூச்சி தாக்குதல் ஒன்றுமே வர்றது இல்லைங்க. அதனால நம்ம தைரியமாக வளர்க்கலாம். ரொம்ப அதிகமாக உரம்லாம் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெயில், அதாவது குளிர், எல்லா கிளைமேட்டுக்கும் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்குது. இதில் இதை நான் வெயில்லையும் வச்சுருக்கேன், அதையும் பார்க்கலாம். இது பாருங்க, நம்ம வெயிலில் வச்சிருக்கக்கூடிய வெரைட்டி செலோசியா எவ்வளோ அழகாக பூத்து இது கிட்டத்தட்ட பூ முடிய போகுதுங்க. இதில் பாருங்க, விதைகள் எப்படி கீரை விதைகள் போல தானாக உற்பத்தி ஆயிருக்குன்னு இங்கே பாருங்க. இந்த விதைகள் அப்படியே காற்றுல கூட விழுந்து முளைக்குது. திரும்பவும் நம்ம வேணும் அப்படின்னா நம்ம இதை எடுத்து வச்சிருந்து கூட பயன்படுத்தலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான விதைகளாக இருக்குதுங்க. ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி அழகு பூக்கள் வளர்க்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க நீங்கள் இந்த பூ விதையை தேர்ந்தெடுக்கலாம். பொதுவாக மாடி தோட்டத்தில் நம்ம பூக்கள் அதிகமாக வைங்க அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக அப்படின்னா நிறைய உங்களுக்கு வண்டுகள், தேனீக்கள் இதெல்லாம் வரும். அப்போ வந்து நமக்கு காய்கறிகளில் பாலினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இந்த மாதிரி பூக்கள் நீங்கள் மாடியில் தாராளமாக வளர்க்கலாம். ரொம்ப ஈஸியாக நமக்கு வரக்கூடியது. குழந்தைகளும் ரொம்ப ஆசையாக இந்த பூக்களை விரும்புவாங்க. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.